திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். தனது இரண்டாவது தல யாத்திரையின் முதல் பகுதியாக திரு நனிப்பள்ளி தலம் திருஞான சம்பந்த பெருமானார் சென்றதையும், அந்த தலத்தினை பாலை நிலமாக இருந்த அந்த தலத்தினை வளம் நிறைந்த பூமியாக மாற்றும் வண்ணம் காரைகள் கூகை முல்லை என்று தொடங்கும் பதிகத்தினை பாடி அதிசயம் விளைவித்ததையும் நாம் சென்ற சில பதிவுகளில் விரிவாக சிந்தித்தோம். திருஞான சம்பந்த பெருமானார் நனிப்பள்ளி தலம் வந்தடைந்தார் என்பதை கேட்டு அறிந்த தலைச்சங்காடு என்று அழைக்கப்படும் தலத்தில் உள்ள அந்தணர்கள் நனிப்பள்ளி தலம் சென்று திருஞான சம்பந்த பெருமானாரை சந்திக்கின்றனர். பின்னர் திருஞான சம்பந்தருக்கு வணக்கம் தெரிவித்து அவரை தங்களது ஊருக்கு வர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்க, திருஞான சம்பந்தரும் அவர்களது கோரிக்கையினை ஏற்று தலைச்சங்காடு என்று இந்நாளில் அழைக்கப்படும் அந்த தலத்திற்கு சென்றார் என்று பெரிய புராணம் உணர்த்துகின்றது. இந்த தலம் திருக்கடவூர் தலத்திற்கு வடக்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலமாகும். மாயவரத்திலிருந்து பூம்புகார் செல்லும் பேருந்து வழிப்பாதையில் உள்ளது இந்த தலம். தலைச்சங்காடு தலத்து அந்தணர்கள் திருஞான சம்பந்த பெருமானாரை சந்தித்து தங்கள் தலத்திற்கு வருமாறு அவரிடம் வேண்டுகோள் விடுத்ததை குறிப்பிடும் பெரிய புராண பாடல்களை நாம் முதலில் சிந்திக்கலாம். அம்பிகை அளித்த ஞானம் அகிலமும் உய்ய உண்ட தம் பெரும் தகையார் தம்மை எதிர்கொண்டு நண்ண வேண்டி உம்பரும் வணங்கும் மெய்மை உயர்த்தவ தொண்டரோடு தம் பெரு விருப்பால் வந்தார் தலைசை அந்தணர்கள் எல்லாம்.
தலைசை என்று தலைச்சங்காடு தலத்தினை சேக்கிழார் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். அம்பிகை அளித்த ஞானம் அகிலமும் உய்ய உண்ட என்று இந்த பாடலின் முதலடியில் சேக்கிழார் குறிப்பிடுகின்றார். எண்ணறிய சிவஞானம் கலந்த பாலினை, பால் அடிசிலை அம்பிகை திருஞான சம்பந்த பெருமானாருக்கு அளித்தார் என்பதை நாம் மிகவும் விரிவாக thodudaya seviyan என்று தொடங்கும் பதிகத்தின் பின்னணியில் சிந்தித்தோம். எண்ணறிய சிவஞானம் கலந்து கொடுக்கப்பட்ட அந்த பால் அடிசலை உட்கொண்ட காரணத்தினால் அன்றைய நாளிலிருந்தே திருஞான சம்பந்த பெருமானார் 3 வயது குழந்தையாக இருந்த போதிலும் தேவார பாடல்கள் பாடும் வல்லமை பெற்று திகழ்ந்தார் என்பதை sirkali க்கு அருகிலுள்ள பல தலங்களிலிருந்த மக்கள் அனைவரும் தெரிந்து கொண்டிருந்த தன்மை இந்த பாடல் மூலம் நமக்கு உணர்த்தப்படுகின்றது. அம்பிகை அளித்த ஞானம் அகிலமும் உய்ய உண்ட நம் பெரும் தகையார் என்று தலைசை அந்தணர்கள் குறிப்பிடுவதாக இந்த பாடலில் சேக்கிழார் குறிப்பிடுகின்றார். அத்தகைய ஞானம் பெற்ற திருஞான சம்பந்தர் அந்த ஞான குழந்தை தங்களது ஊருக்கும் வர வேண்டும் என்று ஆசை கொண்டவர்களாக அவர்கள் அடுத்து என்ன செய்தனர் என்பதை சேக்கிழார் அடுத்த பாடலில் குறிப்பிடுகின்றார். காவணம் எங்கும் இட்டு கமுகொடு கதலி நாட்டி பூவணத்தாமம் தூக்கி பூரண கும்பம் ஏந்தி ஆவண வீதி எல்லாம் அலங்கரித்தண்ணலாரை மாவனை மலர்மென் சோலை வளம்பதி கொண்டு புக்கார். தெருக்களையும் மாட வீதிகளையும் அந்த வீதிகளில் உள்ள இல்லங்களையும் அந்த இல்லங்களின் மாடங்களையும் அலங்கரித்தார்கள் என்று சேக்கிழார் குறிப்பிடுகின்றார். காவணம் என்றால் பந்தல் என்று பொருள். ஊரெங்கும் பந்தலிட்டு திருஞான சம்பந்தரை அவர்கள் வரவேற்றனர் என்று கூறுகின்றார். கமுகோடு கதலி நாட்டி, கமுகு என்றால் பாக்கு மரம், கதலி என்றால் வாழை மரம். அந்த பந்தக்கால்களுக்கு அருகே பாக்கு மரங்களையும் வாழை மரங்களையும் நட்டி கட்டி வைத்து பெருமானை திருஞான சம்பந்தரை வரவேற்பதற்காக நகரினை அழகு செய்தார்கள் என்று கூறுகின்றார். திருமறையோர்கள் சூழ்ந்து சிந்தையில் மகிழ்ச்சி பொங்க பெருமறை ஓசை மல்க பெருந்திருக்கோயில் எய்தி அருமறை பொருளானாரை பணிந்து அணினர் சங்கத்தின் தருமுறை நெறிய கோயில் சார்ந்தமை அருளி செய்தார்.
பூரண கும்பம் ஏந்தியவர்களாக வேத கீதங்கள் ஒலிக்க திருஞான சம்பந்த பெருமானாரை அந்த தலத்து அந்தணர்கள் வரவேற்ற தன்மை இந்த பெரிய புராண பாடலில் சொல்லப்படுகிறது. தலச்சங்கை என்று அழைக்கப்படும் இந்த தலத்திற்கு திருஞான சம்பந்த பெருமானார் செல்கின்றார். சங்காரண்யம் என்று பண்டைய நாளில் அழைக்கப்பட்டது இந்த தலம். சங்குப்பூக்கள் மிகவும் அதிகமாக பூத்து காணப்பட்ட காரணத்தினால் சங்காரண்யம் என்று அழைக்கப்பட்டதாக நாம் அறிகின்றோம். பஞ்ச ஆரண்ய தலங்கள் என்று குறிப்பிடுவார்கள். அந்த வரிசையில் தலைச்சங்காடு தலமும் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த தலத்தில் உள்ள திருக்கோயில் பறவை பார்வையில் பார்க்கும் பொழுது ஒரு சங்கின் தோற்றத்தை உணர்த்துகின்றது என்று கூறுகின்றார்கள். குற்றாலத்தில் உள்ள திருக்கோயிலும் அதே சங்கின் வடிவத்தில் உள்ளதாக கூறுவார்கள். பாஞ்சஜன்யம் எனப்படும் சங்கினை திருமாலுக்கு சிவபெருமான் அருளி செய்த தலம் இந்த தலம் என்பதால் சங்காடு என்ற பெயர் வந்தது என்று தலபுராணம் குறிப்பிடுகின்றது. இந்த திருக்கோயிலில் உள்ள லிங்கம் மற்ற கோயில்களில் உள்ள லிங்கத்தை போன்று அல்லாமல் சற்று உருண்டையாக சங்கின் வடிவத்தை நமக்கு நினைவூட்டும் வண்ணம் இருக்கின்றது. சங்காரண்யேஸ்வரர் என்பது சுவாமியின் திருநாமம். அம்பிகையின் திருநாமம் சௌந்தரிய நாயகி என்பதாகும். இந்த தலம் சென்ற திருஞான சம்பந்தர் நலச்சங்க வெண்குழை என்று தொடங்கும் பதிகத்தினை பாடுகின்றார். இரண்டாம் திருமுறையில் 55வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ள இந்த திருப்பதிகம் காந்தாரம் பண்ணில் இசைத்து பாடும் வண்ணம் இயற்றப்பட்ட திருப்பதிகமாகும். சங்கின் தோற்றத்தில் காணப்படும் திருக்கோயிலுக்கு சென்ற திருஞான சம்பந்தருக்கு பெருமான் அணிந்திருக்கும் சங்காலான குழை ஆபரணம், வெண் சங்கால் செய்யப்பட்ட குழை ஆபரணம் நினைவுக்கு வந்தது போலும். நலச்சங்க வெண்குழையும் என்று பெருமான் குழை ஆபரணத்தையும் தோட்டினையும் அணிந்திருக்கும் தன்மையை குறிப்பிட்டவாறு இந்த பதிகத்தினை அவர் தொடங்குகின்றார். thodudaya seviyan என்பதுதானே அவர் அருளிய பதிகத்தின் முதற் சொல். தோடுடைய செவியனாக பெருமானை தான் கண்டதை ஒரு காதினில் தோடும் மற்றொரு காதினில் குழை ஆபரணமும் அணிந்தவனாக பெருமான் இருக்கும் தன்மையை தான் கண்டதை இந்த பதிகத்தின் முதல் பாடலிலும் உணர்த்துகின்றார். நலச்சங்க வெண்குழையும் தோடும் பெய்தோர் நால்வேதம் சொலச்சங்கையில்லாதீர் சுடுகாடல்லால் கருதாதீர் குலை செங்காய் பைங்கமுகின் குளிர்கொள் சோலை குயிலாலும் தலைச்சங்கை கோயிலே கோயிலாக தாழ்ந்தீரே. நலச்சங்கம் என்று குறிப்பிடுகின்றார். நலம் என்றால் அழகு என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். அழகிய சங்கினால் அமைந்த, அழகிய வெண் சங்கினால் அமைந்த குழையினை தனது வலது காதனில் ஆபரணமாக பெருமான் பூண்டுள்ள தன்மையையும், இடது காதினில் தோட்டினை அணிந்துள்ள தன்மையையும் குறிப்பிட்டு மாதொரு பாகனாக பெருமான் இருக்கும் தன்மையை, பிராட்டியை என்றும் பிரியாமல் பிராட்டியுடன் இணைந்தே காணப்படும் தன்மையை இந்த பாடலில் திருஞானசம்பந்தர் உணர்த்துகின்றார். மாதொரு பாகனாக பெருமானை சித்தரிப்பதில் திருஞான சம்பந்தருக்கு மிகவும் மகிழ்ச்சி. எண்ணற்ற பாடல்களில் அவர் மாதொரு பாகனாக பெருமான் விளங்கும் தன்மையை குறிப்பிடுகின்றார். மாதுடன் இடப வாகனத்தில் அமர்ந்தவராகத்தானே பெருமான் கீழே இறங்கி வந்து அந்த 3 வயது குழந்தைக்கு காட்சி கொடுத்து எண்ணறிய சிவஞானத்தை கலந்த பாலடி சிலை கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்தார். எனவே பிராட்டியுடன் பெருமான் இணைந்திருக்கும் கோலம் திருஞான சம்பந்தரின் கண்களை விட்டு என்றும் நீங்காமல் இருந்தது போலும். அந்த தன்மையைத்தான் நாம் இந்த பாடலில் நாம் உணர்கின்றோம். பெய்து என்றால் அணிந்து என்று பொருள். நலச்சங்க வெண்குழையும் தோடும் பெய்து. தனது வலது காதினில் சங்காலான குழை ஆபரணத்தையும் இடது காதினில் தோடு ஆபரணத்தையும் அணிந்தவனாக உள்ள பெருமான் நால்வேதம் சொல சங்கை இல்லாதீர் என்று குறிப்பிடுகின்றார். நால்வேதம் சொல சங்கை இல்லாதீர். 4 வேதங்களையும் உலகுக்கு முதன் முதலாக வழங்கியவர் சிவபெருமான் தான். 4 வேதங்களில் அவ்வாறு என்ன முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது? நாம் அனைவரும் நமது வாழ்க்கையிலே எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தும் வாழ்க்கை நெறியினை உணர்த்துவன வேதங்கள். அந்த வேதங்களை முதன் முதலாக அருளிய சிவபெருமான் அந்த வேதங்களின் பொருளை புரிந்து கொள்வதில் எவருக்கும் ஐயம் இல்லாதவாறு சனகாதி முனிவர்கள் மூலமாக அந்த வேதங்களின் பொருளையும் மிகவும் அழகாக உணர்த்தினார்.
அந்த சனகாதி முனிவர்கள் மூலமாக நாம் அனைவரும் இன்று வேதத்தின் பொருளை வழி வழியாக வந்த முனிவர்கள் வாயிலாக கேட்டறிந்து தெரிந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு சங்கை என்றால் சந்தேகம் என்று பொருள். சந்தேகம் ஏதும் இல்லாதவாறு ஐயம் திரிபு இன்றி வேதங்களின் பொருளை நாம் அறிந்து கொள்வதற்கு உதவி புரிந்தவர் சிவபெருமான் என்பதை இங்கே நால் வேதம் சொல சங்கை இல்லாதீர் என்று கூறுகின்றார். சுடுகாடு அல்லால் கருதாதீர். பெருமானது இருப்பிடம் சுடுகாடு. எனவே சுடுகாட்டினை தவிர்த்து வேறு எதனையும் தனது இல்லமாக கருதாதவர் பெருமான் என்று குறிப்பிடும் திருஞானசம்பந்தர் அடுத்து இரண்டு அடிகளில் தலத்தின் வளத்தினை குறிப்பிடுகின்றார். குலை செங்காய் பைங்கமுகின் குளிர்கள் சோலை குயிலாலும். குலை செங்காய் குலை குலையாக சிகப்பு நிறத்தினில் பாக்கு கமுகு காய்கள் கமுகு குலைகள் தொங்குகின்றன. குலை செங்காய் பைங்கமுகின் பசுமையான கமுகு குலைகள் தொங்குகின்றன. மேலும் குளிர்கொள் சோலை குளிர்ந்த சோலைகள் சூழ்ந்த நகரமாக தலைச்சங்கை நகரம் விளங்குகின்றது. இந்த குளிர்ந்த சூழ்நிலையில் அழகான பாக்கு மரங்களும் வாழை மரங்களும் நிறைந்த சோலைகளை காணும் குயில்கள் மகிழ்ச்சியுடன் பாடுகின்றன. குயில் ஆளும், ஆளுதல் என்றால் பாடுதல் என்று பொருள். குலைச்செங்காய் பைங்கமுகின் குளிர் சோலை குயிலாலும் தலைச்சங்கை கோயிலே கோயிலாகத் தாழ்ந்தீரே. கோயில், கோ என்றால் இறைவன் என்று பொருள். இல் இல்லம், இறைவன் தங்கியிருக்கும் இடம். இந்த தலைச்சங்கை திருக்கோயிலையே இறைவனாகிய தான் தங்கியிருக்கும் இடமாக தேர்ந்தெடுத்து கொண்டு பெருமான் தாழ்ந்தீர் என்று பெருமானை குறிப்பிடுகின்றார். தாழுதல் என்றால் கீழே இறங்கி வருதல் என்று பொருள். மேலுலகத்தில் இருந்து கொண்டிருக்கும் சிவபெருமான் அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் அனைத்து இடங்களிலும் நிறைந்திருக்கும் பெருமான் நில உலகத்தில் உள்ள மனிதர்களின் நலன் கருதி அவர்கள் தன்னை வழிபட்டு வாழ்வினில் உய்ய வேண்டும் என்ற கருத்தினை கொண்டவராக, நில உலகத்து மாந்தர்கள் பால் கருணை கொண்டவராக அவர் பல தலங்களில் எழுந்தருளியுள்ளார். அத்தகைய தலங்களில் ஒன்றுதான் தலைச்சங்கை என்பதை உணர்த்தும் முகமாக, பெருமானே நீர் தலைச்சங்கை கோயிலை நீர் உமது இருப்பிடமாக கொள்ளும் அளவுக்கு நீர் இறங்கி வந்து எழுந்தருளியுள்ளீர் என்று இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். நலச்சங்க வெண்குழையும் தோடும் பெய்தோர் நால்வேதம் சொலச்சங்கை இல்லாதீர் சுடுகாடல்லால் கருதாதீர் குலைச்செங்காய் பைங்கமுகின் குளிர்கொள் சோலை குயிலாலும் தலைச்சங்கை கோயிலே கோயிலாக தாழ்ந்தீரே என்பது இந்த பாடல். பாடலின் பொழிப்புரை மிகவும் அழகிய வெண் சங்கினால் செய்யப்பட்ட குழை ஆபரணத்தை தனது வலது காதினிலும் தோடு ஆபரணத்தை தனது இடது காதினிலும் அணிந்தவராக மாதுருபாகனின் திருக்கோலத்தை நினைவூட்டும் விதமாக தலைச்சங்கை எனப்படும் இந்த கோயிலில் பெருமான் அமர்ந்து உரைகின்றார். அவர் 4 வேதங்களையும் நாம் அனைவரும் ஐயம் திரிவின்றி கற்றுக்கொள்வதற்கு விதமாக சனகாதி முனிவர்களுக்கு வேதங்களின் பொருளை விளக்கியவராவார். அவர் மிகவும் எளிமையான கோலத்துடன் இருக்கின்றார். எனவே எளிமையான இல்லமாக சுடுகாட்டையே தனது இல்லமாக தேர்ந்தெடுத்து கொண்டு வாழ்கின்றார். இந்த தலைச்சங்கை தலம் நீர்வளம் நிலவளம் பொருந்தியதாக அழகிய பாக்கு மரங்கள், குலைகளுடன் காணப்படும் பாக்கு மரங்கள், வாழை மரங்கள் நிறைந்து குளிர்ந்த சூழ்நிலையில் உள்ள சோலைகளுடன் காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையால் மகிழ்ந்திருக்கும் குயில்கள் அழகாக இசைப்பாடல்களை பாடுகின்றன. அத்தகைய சிறப்பு வாய்ந்த தலைச்சங்கை நகரம்தான் நமது பெருமானாகிய சிவபெருமான் உறையும் நகரம் என்று திருஞானசம்பந்தர் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். பதிகத்தின் முதல் பாடலை சிந்தித்த நாம் அடுத்து வரும் பதிவுகளில் எஞ்சிய பாடல்களை சிந்திக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம்.